பிரதமர் மோடிக்கு மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் உட்பட பல்வேறு தலைவர்களும் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பிரதமர் மோடி இன்று எழுபத்து நான்காம் பிறந்த நாளை கொண்டாடும் நிலையில் அவருக்கு தனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அவர் அனைத்து நலன்களுடன் நீண்ட காலம் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும், இந்திய திருநாட்டை வழிநடத்த வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதேபோல பாமக தலைவர் அன்புமணி ராமதாசும் பிரதமருக்கு தனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். மூன்றாவது முறையாக இந்திய பிரதமராக பொறுப்பேற்றுள்ள பிரதமர் மோடி இன்னும் பல ஆண்டுகளுக்கு நல்ல உடல் நலம், மகிழ்ச்சி, வலிமை ஆகியவற்றுடன் வாழ்ந்து பொது வாழ்க்கையில் வெற்றி பெறவும் நாட்டிற்கு சேவையாற்றவும் வேண்டும் என வாழ்த்துவதாக அன்புமணி குறிப்பிட்டுள்ளார். இதேபோல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உட்பட பல்வேறு கட்சி தலைவர்களும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். மோடி பிறந்த நாளையொட்டி புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி கடற்கரையில் தூய்மை பணியை தொடங்கி வைத்தார்.